இன்றைய ராசிபலன் 2026ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி, விசுவாவசு வருடம் மாசி மாதம் 2ஆம் நாள் சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட குழப்பங்கள் நீங்கி வெற்றி கிடைக்கும். மேஷ ராசி நேயர்களே, உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தவும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் ஏற்படலாம். ரிஷப ராசி நேயர்களே, இழந்து போன பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் சமூக பணிகளில் உங்கள் மதிப்பு உயரும். உயர் அதிகாரிகள் உங்கள் வளர்ச்சிக்கு ஆதரவாக இருப்பார்கள். மிதுன ராசி நேயர்களே, கடன்களை தீர்ப்பதற்கான நல்ல உதவிகள் தேடி வரும். இழுபறியான செயல்களை திட்டமிட்டு வெற்றிகரமாக முடிப்பீர்கள். ஆராய்ச்சி மற்றும் கல்வி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். கடக ராசி நேயர்களே, சாதுர்த்தியமான பேச்சுக்கள் மூலம் கடினமான பணிகளை முடிப்பீர்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, வெளியூர் பயணங்களால் புதிய மற்றும் நல்ல அனுபவம் ஏற்படும். கல்வியிலிருந்து வந்த மந்த நிலை விலகி ஆர்வம் பிறக்கும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். கன்னிராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கையும் தைரியமும் உருவாகும். தொலைபேசி வாயிலாக மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். வியாபார பணிகளில் லாபமும் சமூக செல்வாக்கும் அதிகரிக்கும். துலா ராசி நேயர்களே, தானிய வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். வரவுகள் அதிகரிப்பதன் மூலம் உங்கள் கையிருப்புகள் உயரும். உடன் பிறந்தவர்களின் முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். இணையம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் மற்றும் முயற்சிகள் மேம்படும். தனுசு ராசி நேயர்களே, வெளியூர் பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மையும் உற்சாகமும் அதிகரிக்கும். திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மகர ராசி நேயர்களே, பேச்சு வன்மையால் காரியங்களில் அனுகூலம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரித்து மனநிறைவு தரும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் படிப்படியாக குறையும். கும்பராசி நேயர்களே, கால்நடை வியாபாரத்தில் லாபங்கள் மேன்மையடையும். வாக்கு சாதுரியத்தால் தடைப்பட்ட காரியங்களை முடிப்பீர்கள். உலக வாழ்க்கை பற்றிய புதிய மற்றும் நல்ல கண்ணோட்டம் பிறக்கும். மீன ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கமும் பாசமும் அதிகரிக்கும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.